கர்த்தர் ஒரு இடத்துக்கு போக சொல்றா, இங்கேருந்து அங்கே போகும்போது எப்படி போகணும் உங்களுக்கு தெரியவே தெரியாது, என்ன செய்யணும்னு தெரியாது, எப்படி காரியங்கள் மாறணும்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன? ஸ்டெப் எடுத்து போகணும், அவ்வளோதான். ரோமர் 4:12. விருத்த சேதனத்தை பெற்றவளாய் மாத்திரமல்ல, நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அடைந்த விசுவாசமாகிய அடிச்சுவடுகளில் நடக்கிறோமாய் இருக்கிறவர்களுக்கு தகப்பனாய் இருக்கும்படி அந்த அடையாளத்தை பெற்றான். ஒரு காரியம் சொல்றாரு, விசுவாசத்தின் அடிச்சுவடுக்கு, ஸ்டெப்ஸ் ஆஃப் faith இருக்கு. விசுவாசத்தின் அடிச்சுவடுன்னா ஸ்டெப்ஸ் ஆஃப் faith. கர்த்தர் ஒன்று சொல்றாரு, சொன்னார்னா அதை விசுவாசத்தில் மூவ் பண்ணணும். நீங்கள் மூவ் பண்ணும் பொழுது இங்கேருந்து அங்கே போகணும் இல்லையா? இந்த கர்த்தர் ஒரு இடத்துக்கு போக சொல்றா, இங்கேருந்து அங்கே போகும்போது எப்படி போகணும் உங்களுக்கு தெரியவே தெரியாது, என்ன செய்யணும்னு தெரியாது, எப்படி காரியங்கள் மாறணும்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன? ஸ்டெப் எடுத்து போகணும், அவ்வளோதான். ஆனால் மக்கள் ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க, ஆலோசனை பண்ணுவாங்க, பகுத்தறிவாங்க, புள்ளி விவரத்தை பார்ப்பாங்க, 4 பேர்கிட்ட ஆலோசனை பண்ணுவாங்க, உபவாசம் பண்ணுவாங்க, ஜெபிப்பாங்க. கர்த்தர் சொன்னார் போனார், என்ன சொல்றனோ அதை செய்யினார். ஜெபிச்சுட்டே இருக்க கிடையாதுங்க. சில மக்கள் ஜெபிக்க மாட்டாங்க, போவாங்க, ஏன்னா அவங்களா செய்வாங்க. சில மக்கள் கர்த்தர் சொன்னதுக்கப்புறமும் போக மாட்டாங்க. ஒரு மக்கள் கர்த்தர்ட்ட எந்த வார்த்தையும் வராது, அவங்களாம் செய்வாங்க, தோல்வி அடைவாங்க. சில மக்கள்கிட்ட கர்த்தருடைய வார்த்தை வந்ததுக்கப்புறமும் போக மாட்டாங்க. போக மாட்டாங்கன்னா ஒன்று செய்வதற்கு துணிய மாட்டாங்க, எதை செய்ய சொன்னாரோ அது துணிய மாட்டாங்க. அப்போ கவுன்சிலிங் தேவையில்லை. பாஸ்டர் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் எனக்கு வார்த்தை சொன்னார், கொஞ்சம் ஆலோசனை வேணும். இப்போ ஆலோசனை என்னன்னா கர்த்தர் சொன்னாரா இல்லையான்னு ஆலோசனை. கர்த்தர் சொன்னாருன்னு தெரியுமா? சொன்னாருன்னு தெரிஞ்சுன்னா விசுவாசத்தில் செயல்படணும். ஆபிரகாம்கிட்ட சொன்னார், ஆபிரகாமை குறித்து பேசுகிறது, அவன் போகும் இடம் இன்னதென்று தெரியாமல் போனான் இருக்கு. வெளியே போன்ட்டார், உன் தகப்பன் வீட்டை விட்டுட்டு வெளியே போன்ட்டாரு, எந்த இடம் சொல்லவே இல்லை. எப்படி போனா? நீங்க ஸ்டெப் எடுத்து போனீங்கன்னா கர்த்தர் சொல்லுவார், உங்கள்கிட்ட கரெக்டாக சொல்லுவார். விசுவாசத்தில் இதைத்தான் செய்யணும், இதைத்தான் செய்யணும், கரெக்டாக சொல்லுவார். அன்னைக்கு லிட்ரலாகவே காலில் நடக்கணுங்க. சைக்கிளில் போக முடியாது, ஏரோப்ளைனில் போக முடியாது, பைக்கில் போக முடியாது, காரில் போக முடியாது, நடந்து போகணும். நடந்து போனார். ஒரு இடத்துல வரும்போது இதான் இடம்னு கர்த்தர் சொன்னார். அப்படித்தான் போக முடியும். கர்த்தர் ஒரு காரியம் செய்ய சொல்றாருன்னா விசுவாசத்தில் போகணும். அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை விட்டு வெளியே போகணும். ரொம்ப பேருக்கு அந்த சௌரியமாக வாழ்ந்து பழகுனாங்க பார்த்தீங்களா, அதை விட்டு போக மாட்டாங்க. கர்த்தரை சார்ந்து கர்த்தர் சொன்னார்னா செய்யுங்க. செஞ்சீங்கன்னா அதான் அற்புதம். முதல்ல கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கணும், கர்த்தர் சொல்றதை கேட்கணும், அப்புறம் துணிஞ்சு செயல்படணும். எலிசாட்ட கர்த்தர் சொல்றாரு, கேரீத் ஆற்றங்கரைக்கு போனாரு. போனாரா? போனார். போறார், துணிஞ்சு போறார். தேசத்துல எங்கேயுமே பஞ்சம், சாப்பாடு கிடையாது. துணிஞ்சு போறாரு. இரவும் காலை மாலையும் கர்த்தர் சாப்பாடு போட்டாரு. அதுக்கப்புறம் சாரி பாத்து விதவி விட்டு போறாரு. சாரி பாத்துங்கிறது யேசபேலோட சொந்த ஊரு. அங்கே போறாரு, அங்கே சாப்பாடு கிடைக்குது. ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா நடத்தினாரு. கர்த்தர் ஃபுல்லாக சொல்ல மாட்டாருங்க. இங்கிருந்து அங்கே போகணும். போறது மட்டுமல்ல, அவரை சார்ந்து வாழக்கூடிய ஆளா நீங்க இருக்கணும். அதுதான் துதி, அதுதான் சோத்திரம். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கர்த்தரை சார்ந்து இருக்கிறது, ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கர்த்தரை முழு மூச்சா நம்புறது. அந்த எலிசா காலத்தில் அந்த ஒரு ஊழியக்காரருடைய மனைவி கடன் வச்சுட்டு போறா பார்த்தீங்களா? அது கேட்குறா, உன்ட்ட இருக்கு என்னங்கிறாரு. என்ன இருக்கு? அதை ஊத்துங்கிறாரு. ஸ்டெப்பை ஊத்த ஊத்த வருது. அதான் விசுவாச ஸ்டெப். கர்த்தர் சொன்னார்னா கர்த்தருடைய வார்த்தை என்ன சொன்னாலும் கேட்கணும்.